Sivaperuman Tripura சம்ஹாரத்தையும் அடிமுடி தெரியாவண்ணம் பிரம்மா விஷ்ணுவுக்கு காட்சியளித்ததை நினைவூட்டும் விதமாக சிவாலயங்களில் பனை ஓலை கொண்டு கோபுர வடிவில் வடிவம் செய்து அதனை ஏற்றுவதால் ஏற்படும் ஜோதியை தரிசனம் செய்தால் முக்தி கிட்டும் என்பது ஐதீகம். இந்த சொக்கப்பனை நிகழ்வு திருக்கார்த்திகை நன்னாளில் கோவில்களில் ஐதீக திருவிழாவாக கார்த்திகை திருநாளில் சிவாலயம் உள்ளிட்ட ஆலயங்களில் சொக்கப்பனை நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் திருவாவடுதுறை ஆதீனத்திற்கு சொந்தமான மயில் உருவில் அம்பாள் சிவனை வழிபட்ட ஆலயமான ஸ்ரீ மாயூரநாதர் ஆலயத்தில் சொக்கப்பனை தீபம் ஏற்றப்பட்டது. பஞ்சமூர்த்திகளுடன் மாயூரநாதர் வெளிமண்டபத்தில் எழுந்தருள செய்யப்பட்டு மகாதீபாராதனை நடைபெற்றது. தொடர்ந்து கீழவீதியில் பஞ்சமூர்த்திகள் எழுந்தருளினர். பின்னர் சுவாமி சன்னதியில் மகாதீபம் ஏற்றப்பட்டு தீபத்தை சிவாச்சாரியார்கள் எடுத்து வந்து சொக்கப்பனை கொளுத்தப்பட்டது. தொடர்ந்து பஞ்சமூர்த்திகள் திருவீதியுலா சென்று உபகோயில்களில் சொக்கப்பனை ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.